பாத்தீங்கன்னா சார், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேங் மேனா சேர்ந்தேன் சார். எஸ்எஸ் ஆபரேட்டிங் ஷிப்டில இருந்து ஹெல்ப்பர் டியூட்டி தான் போடுவாங்க. ரீடிங் நைட் ரீடிங் போறது வந்து எனர்ஜி கன்சப்ஷன் சொல்றது வந்து அதெல்லாம் பார்த்து ஒரு ஆறு மாசம் போச்சு சார். அதுக்கடுத்து செகண்ட் ஸ்டேஜ் என்ன வந்துச்சுன்னா, நீங்க எஸ்டி ரீடிங் என் கூட வரணும், நீங்க ரீடிங் சொல்லுங்கன்னாங்க. ஹெச்டி ரீடிங் கண்டினியூவா சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, நீ ஆபீஸ்ல தான் உட்காரணும், ஆதார் கார்டு வந்துச்சு அப்படின்னு. காலைல ஏழு மணிக்கு வரணும்னுவாங்க. காலைல ஏழு டு நைட் எட்டு மணி வரைக்கும் ஆதார் கார்டு நான் ஒரே ஆள் அப்டேட் பண்ணுவேன். பத்து கேங் இருந்தாலும் ஒரு ஆள். அதுக்கப்புறம் போனீங்க டிசி பார்க்க சொல்லுவாங்க, இடையில நியூ மீட்டர் அசைன் பண்ண சொல்லுவாங்க. ஃபோர் மேன் வேலை நியூ மீட்டர் அசைன் பண்றது, நியூ மீட்டர் அசைன் பண்றது. அதுக்கப்புறம் எஸ்டிமேட் மட்டும் தான் சார் போடல. ஏஐ செய்யற அனைத்து வேலையும் இது வரைக்கும் நான் செஞ்சேன் சார். என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு நான் செஞ்சதுக்கு. ஒரே ஒரு வேலை எஸ்டிமேட் அது கூட போடு நான் கத்து தரேன்னாங்க. ஆனா அது எனக்கு வேணாம், இருக்கிற ஒர்க் ப்ரெஷர்ல என்னால பண்ண முடியாது, ஏன் பண்ண முடியாதுன்ற அப்படின்னு சொல்லிட்டு டி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஏடி கேட்டாரு. ஏடி கேட்டவொடனே வா தம்பின்னாரு. சொல்லுங்க சார். உங்களுக்கு வந்து இவங்க யாருன்னாங்க. மேடம் ஏஐ சார்னு. ஏஐயா? அப்ப ஏஐ சொன்னா நீங்க சொல்ற வேலையை செய்யணுமா செய்யக்கூடாதான்னாங்க. ஆமா சார், சொன்னா செய்யணும் சார். நான் வந்ததுல ஒரு ரெண்டு வருஷமா ஃபீல்டுலயே வேலை செஞ்சுக்கிறேன், ஃபீல்டுல ஆபீஸ்லயே வேலை செஞ்சுக்கிறேன். எனக்கு ஃபீல்டு வேலை சரியா தெரியாது. கேங் மேன்ன்றீங்க, நான் கேங் மேன் வேலையை எப்ப கத்துப்பேன் சார்? நானு கத்துக்க முடியாது. நான் ஆபீஸ்லயே வேலை செஞ்சிருந்தா உங்க வேலையை செஞ்சிருந்தா நான் ஃபீல்டு வேலை, நான் இந்த மாவட்டத்துக்கு வேற மாவட்டம் போனா அப்ப நான் எப்படி கேங் மேன் வேலையை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றேன். அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது தம்பி. ஏஐ சொன்னாங்கன்னா அந்த மலையை எடுத்து வைக்கிறதுனால எடுத்து வைக்கணும். ஒரு பஞ்சு சொன்னாரு, இந்த மலையை எடுத்து வைன்னு ஏஐ சொன்னா நீ போய் எடுத்து வைக்கணும். மலையை எப்படி சார் எடுத்து வைக்க முடியும்? அதெல்லாம் கேட்க சொல்லக்கூடாது. மலையா நின்னு மேடம் போய் போன் பண்ணி, மேடம் நான் வந்துட்ட மலையா, நான் என்னால தூக்க முடியல, இன்னும் ரெண்டு பேர் அனுப்புங்க, தூக்கி வைப்பாரு, அதுக்கப்புறம் நீங்க தூக்கின்னு போங்க அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து லாஜிக்கலா சொல்றாரு. நம்ம ஏடி கிட்ட சொன்னா ஏடி லாஜிக்கலா சொல்றாரு. இது வந்து நம்ம மொத்தமா இது எப்படி செய்ய முடியும்? நான் செய்ய முடியாதுன்னு சொன்னா ஆபீஸ் உள்ள இருக்கிற அதிகாரிங்க அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. சரி, உன்னை நான் எப்படி பழி வாங்குறேன்னு பாரு அப்படின்றாங்க. அப்ப நீ வா தம்பி, நீ மட்டும் போய் டிடி கிளீன் பண்ணு, மீதி ஜால்ரா தட்டுறவங்க இருக்காங்க. ஜால்ரானா அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறவங்க ஏஐக்கு, அவங்க எல்லாம் வந்து ஆபீஸ்ல உட்கார வைப்பாங்க, ரூம்ல போய் தூங்க சொல்லுவானுங்க. அது மாதிரி சொல்லிட்டு நம்மள வந்து எவன் ஒருத்தன் வேலை செய்யறானோ அவனே கண்டினியூவா வேலை செய்ய சொல்லுவாங்க. அப்ப வேலை செஞ்சு இவ்வளவு வேலை செஞ்சு ஏ டு இசட் வரைக்கும் வேலை செய்யறோம். வாரியத்துல வேலை செஞ்சு எந்த பயனும் இல்லாததானே இருக்கு. அப்புறம் நாங்க வேலை செஞ்சு வயசு தானே கேட்கறோம், வேலை நீங்க வாங்கலாம், நாங்க ஏன் கேட்க போறோம்? களப்பணியாளரா நீங்க வேலை வாங்கலாம், எனக்கு களப்பணியாளர் கேங் மேனாவே கொடுங்க, இந்த வேலையை செய்யுங்கன்றீங்க. அப்ப நாங்க அந்த வேலையை செய்யறோம். அப்ப ஏன் களப்பணியாளரா மாத்த முடியாது? அது மட்டும் மாத்த முடியாது, நீ கேங் மேன் தான். எதனா அதிகமா பேசினா ஒரு கேங் மேன் என்கிட்ட இப்படி பேசுறியா, நீ எப்படி பேசுற? இன்னைக்கு காலைல ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஒரு சிஏவா ஒருத்தர் இருக்கிறவரு கேக்குறாரு, உன்னை வந்து நான் அசிங்கமான ஒரு ரெண்டு வார்த்தையை பேசுறாரு. அதை நான் பதிவு விரும்பல. மொத்த கேங் மேனையும் வெளியே அனுப்பிச்சிட்டு ஒரு கேங் மேனை மட்டும் கூப்பிட்டு ஒரு ஒரு கேங் மேனா மிரட்டுறாங்க. அதாவது நீ எனக்கு பண்ணிடலன்னா உன்னை நான் எப்படி பண்ணணுமோ அதை நான் பண்றேன். அப்ப நான் கேங் மேன் வந்து அடிமையா இருக்கிறனால தான் எல்லாம் லெட்டர் எழுதுறேன், உனக்கு மெமோ கொடுக்குறேன்றாங்க. நான் என்ன சார் தப்பு பண்ணேன்னு கேட்டா, வேற எவனோ ஒருத்தன் ஒயர் சேஞ்ச் பண்ணதுக்கு அவங்க ஆளுங்க போய் பண்ணதுக்கு நம்ம சொன்னா நீ தான் அந்த ஒயர் சேஞ்ச் பண்ண, பண்ணவன் போய் கம்ப்ளைண்ட் தர முடியுமா, நீ தான் பண்ண, உனக்கு வந்து நான் மெமோ கொடுக்குறேன்றாங்க. அந்த மெமோ எப்படி நம்ம வாங்கிட்டு போக முடியும்? இன்னைக்கு வரைக்குமே சிஐடி நம்ம பின்னாடி இருக்கிறனாலதான் அந்த மெமோ வாங்க முடியாத அவங்க வந்து பேக்கப்ல பயந்துன்னு இருக்காங்க. இல்லைன்னா அவங்க பயப்படவே மாட்டாங்க.
இன்னைக்கு வரைக்குமே சிஐடி உள்ள வந்து ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு வந்து உள்ள இறங்கி பேசின வச்சு தான் மெமோ கொடுக்காத வாயில மட்டும் தான் பேசுவாங்க. வேற யூனியன் இருந்தா மெமோ கொடுத்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி வேற இதுக்கு முன்ன நான் எந்த யூனியன் எல்லாம் போய் சொல்லுவேன், இது மாதிரி எனக்கு கம்ப்ளைண்ட் இருக்கு சார், வாங்க சார் கொஞ்சம் பேசுங்க சார் அப்படின்னு. அவங்களே அந்த யூனியன் என்ன சொல்லுவாங்கன்னா, எம்ப்ளாய் ஃபெடரேஷன் ஐக்கிய சங்கம் எல்லாமே சொல்றேன். அவங்க கிட்ட நான் போய் யூனியன்ல சேர்ந்து சொன்னா ஒரு ஏஐ கிட்ட கோஆபரேட் பண்ணி போ, இல்லைன்னா உன்னை வந்து என்ன என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவாங்க, நீ கோஆபரேட் பண்ணி வேலையை செய்யி அப்படின்னு சொல்லி என்ன மூணு வருஷம் வேலை வாங்கினாங்க பயன்படுத்தி. எம்ப்ளாய் ஃபெடரேஷன் யூனிட்லயும் சரி ஐக்கிய சங்கத்திலும் சரி ரெண்டு பேருக்கிட்டையும் நான் நாடி போகும்போது நீ ஏஐ சொன்னா செஞ்சே ஆகணும், இல்லைன்னா உனக்கு வந்து பேப்பர் கொடுத்துருவாங்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு அவங்களும் சேர்ந்து மிரட்டி தான் பாத்துக்கிறேன். அப்ப விட்டு அந்த சங்கத்தை விட்டு மொத்தமா வெளியே வந்தேன். இப்ப சிஐடியூல இருக்கிற வரைக்கும் எங்க ஆபீஸ்ல எனக்குன்னு ஒரு தனி மரியாதை தனி கெத்து இருக்கு. இந்த சிஐடியூல இருக்கிறனாலதான். அதனால எனக்கு எதனா ஒன்னா உடனே வருவாங்க. அது மாதிரி உங்களுக்கு எதனா ஒன்னா உடனே வருவாங்க. அந்த நம்பிக்கையோட நீங்க எல்லாமே இது பண்ணலாம்.